ஓம் நமச்சிவாய. CKN matrimony YouTube நேயர்களுக்கும் எமது வியாபார தொடர்பில் உள்ள நண்பர் பெருமக்களுக்கும் மற்றும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு சின்ன செய்தியோடு இந்த வாழ்த்து செய்தியை நான் சொல்கிறேன். தை பிறந்துவிட்டது. உத்தராயண காலம் என்று சொல்லக்கூடிய அருமையான காலம், தேவர்களுடைய பகல் பொழுது ஆரம்பமாகியிருக்கிறது. சூரிய பகவான் மகர ராசியிலே எழுந்தருளுகிறார். இன்று முதல் தேவர்களுடைய பகல் பொழுதிலே திருமணம் முதலான இனிய வைபவங்கள் நடைபெறக்கூடிய அற்புதமான 6 மாத காலங்கள் இன்று முதல் ஆடி மாதம் வரை. அன்புக்குரிய நேயர்களே, இன்றைய உத்தராயண காலத்திலே இன்றைய தைப்பொங்கல் அருமையான இந்த வேளையிலே ஒரு அன்பான செய்தி. இன்று அனைத்து மக்களும் கோவில் குளங்களுக்கு சென்று வருவீர்கள் என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. கோவில் குளங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான வேளையிலே உங்களை காக்கக்கூடிய, உங்கள் குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம் கோவிலுக்கு கண்டிப்பாக சென்று வாருங்கள். குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் கோவில் நிர்வாகம் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய அன்பர்களிடம் இன்றைய அலங்காரம், அதாவது ஏற்கனவே சாமி போட்டாலும் எல்லாம் வச்சுருப்பீங்க, தைப்பொங்கலுக்கன்று இன்றைய அலங்காரத்துடைய ஃபோட்டோ ஒன்றை உங்களுக்கு எடுத்து அனுப்ப சொல்லுங்கள். இன்றைய அலங்காரத்தில் உங்கள் குலதெய்வ தரிசனத்தை முடிந்தால் நேரில் சென்று பார்த்து வழிபட்டு அவர் அருள் பெற்று வாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்திலே அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் இன்றைய அலங்காரத்தை ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்பச் சொல்லி நீங்கள் மனதார வேண்டி வணங்குங்கள். நம்மையும் நமது குடும்பத்தையும் வழிநடத்தி சென்று வெற்றியுடன் வரக்கூடிய இன்பங்கள் துன்பங்களிலும் அனைத்திலும் நம் கூடனிருந்து துன்பங்களிலிருந்து கைதூக்கிவிட்டு இன்பத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரே சக்தி நமது குலதெய்வம் தான் என்பதை இந்த தைப்பொங்கல் வாழ்த்து செய்தியிலே சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை மீண்டும் கூறிக்கொள்கிறேன். என்றும் உங்கள் அன்பு நடராஜா நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.